Hi, welcome to my YouTube channel. அப்போது இன்றைக்கி மார்க்கெட்டில் மீன் வாங்குறதுக்கு போனப்போ ஐக்கோரோட தலை பார்த்தாங்க. சரி வாங்கிட்டு வந்துடலாம், நம்ம புதுசாக இன்றைக்கி முதல் முதல்ல தான் அந்த ஐக்கோரோட தலை வந்து கறி வைக்க போகிறோம். ஒரு தலை வாங்கிட்டு வந்திருக்காங்க. செம்மீன் வாங்க போக தான் போனாங்க. அப்போ வந்து பார்த்தேன், அதனால தான் வாங்கிட்டு வந்தாங்க ஹஸ்பண்டு. அப்போ நமக்கு இன்றைக்கி இந்த ஐக்கோரோட தலையை மாங்காய் போட்டு கறி வச்சுக்கலாம், ஓகேங்களா? அப்போது என்னோடய வீடியோ புதுசாக பார்க்குற எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? அப்போ கழுகி க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க ஐக்கோரோட தலையை. ஒரே ஒரு தலை தான் வாங்கியிருக்காங்க. இங்கே நமக்கு இது எப்படி கறி வச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். அப்போ இது வந்து நமக்கு இந்த பக்கம் மாட்டி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸு பார்க்கலாம். அப்போ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் அப்படின்னா ஒரு 5 சின்ன வெங்காயம் சதைச்சி வச்சுருக்காங்க. 3 பச்சை மிளகா கட் பண்ணி நடுவை கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு துண்டு இஞ்சி சதைச்சி வச்சுருக்கேன். 4 பூண்டு பல் சதைச்சி வச்சுருக்காங்க. 2 கொத்து கறிவேப்பிலை. அப்புறம் அடுத்தது வந்து நமக்கு இதுக்கு ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ஸ் வந்து மாங்காய். ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். ரொம்ப புளிப்பெல்லாம் இல்லாத மாங்காய் தான். அப்புறம் வந்து நமக்கு ஒரு மூடி தேங்காய் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்காங்க. இனி நமக்கு இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்திருக்கேன். அப்போ இதிலேக்கு இந்த கட் பண்ணி வச்சிருக்கிற பச்சை மிளகாய், சதைச்சி வச்சிருക്കുന്ന இந்த பூண்டு, சின்ன வெங்காயம், இஞ்சி, அப்புறம் அந்த பூண்டு சதைச்சி வச்சிருക്കുന്ന பூண்டு, இதெல்லாமே சேர்த்துக்கிட்டு இது கூட 2 கொத்து கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இப்போ இதிலேக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுன்னு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காரம் இல்லாத மிளகாத்தூள் தான். இப்போ உங்களுக்கு காரம் இல்லாத மிளகாத்தூள் போட்டுட்டு ஒரு 3/4 ஸ்பூனு மிளகாத்தூளும் ஒரு 1/4 ஸ்பூனு காஷ்மீரி மிளகாத்தூளும் போட்டுச்சுன்னா கொஞ்சம் கலராக கொடுப்பாங்க. நான் காஷ்மீரி மிளகாத்தூள் போடலை. இப்போ இது கூட நமக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுன்னு மல்லித்தூள் போட்டுக்கலாம். ரொம்ப தேவையில்லை, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போதும். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். இனி நமக்கு இதிலேக்கு கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். கோகோனட் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். இந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். இனி இது நமக்கு கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம்.
நல்லா பிசைஞ்சு விட்டுட்டேன்னா இந்த சின்ன வெங்காயம் எல்லாம் கொத்தி இந்த செதைச்சி வச்சுருக்காங்க இல்லையா, இதெல்லாம் வந்து இதோட எசன்ஸ் எல்லாம் வந்து நல்லா செட் ஆகிடும். இந்த மாதிரி நல்லா ஒன்று கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம எண்ணெயிலே தான் பிசைகிறோம், தண்ணி ஊற்றலை. இந்த மாதிரி பிசைஞ்சதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி வச்சிருக்கீங்கன்னா இந்த மிக்சி ஜார் கழுகுனா கொஞ்சம் தண்ணி இது கூட கொஞ்சம் கூடி ஆட் பண்ணலாம். இந்த மாதிரி மறுபடியும் ஒன்று நல்லா வந்து இது பண்ணிடணும். இனி இதிலேக்கு நமக்கு அரைச்சி வச்சிருக்கிற இந்த தேங்காவையும் இதில் ஆட் பண்ணலாம். தேங்காய் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து கை போடக்கூடாது. அதுக்கப்புறம் இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவுக்கு இது தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு குழம்பு ரூபத்தில் ஆக்கி தேவையான அளவுக்கு உங்களுக்கு என்ன தேவை, எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ எனக்கு இன்னும் கொஞ்சம் போட்டு தண்ணி தேவை இருக்குது. அதனால் இந்த தேங்காய் அரைச்சி ஊற்றி வச்சுருக்கிற அந்த தண்ணியை கொஞ்சம் கூடி ஆட் பண்ணிக்கலாம். இனி நமக்கு ஸ்டவ்வில் வச்சு ஒன்று திளைக்கட்டும். இப்போ நமக்கு ஸ்டவ்வில் வச்சு இது ஒன்று திளைக்கட்டும். இப்போ நமக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். இது முதல்ல அடிக்கடி போட்டிருந்தாங்க. இப்போ ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் ஒரு சமையல் வீடியோ, cookingvideo எடுக்கிறாங்க. அப்போது எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும், ஓகேங்களா? அப்போ வந்து இது வந்து ஒரு கொதி வரண மாதிரி இருக்குது. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த கட் பண்ணி தோல் களையாமல் கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த மாங்காவை இது கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு புளி தேவையோ, புளி பத்தலைன்னா ஒரு தக்காளியை தான் கட் பண்ணி போட்டுக்கலாம். எனக்கு இந்த புளி தேவை, இவ்வளோதான் போதும். இப்போ இந்த மாங்காய் ஃபுல்லாக இதில் போட்டாச்சு.
இனி இது வந்து நல்லா வந்து கொதிக்கட்டும். அப்போது இது வந்து நல்லா கொதிச்சாச்சு. இனி நமக்கு இது வந்து என்ன பண்ணணும்னா, இதுக்கு தேவை உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணதுக்கப்புறம் தான் நமக்கு இந்த ஃபிஷ்ஷு போடணும். உப்பு வந்து நல்லா தெளிச்சாச்சு. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா செக் பண்ணியாச்சு. இந்த டைமில் ஒரு சின்ன தக்காளியை பொடியாக கட் பண்ணி இதுக்கு மேலே போட்டுக்கலாம். அது எதுக்குன்னா, இந்த மாங்காய் வந்து ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா அந்த பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த தக்காளியை நம்ம அதுக்குள்ளே போட்டுக்கிறேன். இப்போ நமக்கு இதெல்லாம் நல்லா கொதிச்சாச்சு. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இனி நமக்கு இதிலேக்கு கட் பண்ணி வச்சுருக்க இந்த மீனோட இந்த ஐக்கோரோட தலையை நமக்கு இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நான் இது கட் பண்ணலை, ஏன்னா இது கட் பண்ணலன்னு இது என்னால் கட் பண்ண முடியல, அதனால தான் நான் இப்படி போடுறேன். இந்த ஒரு தலைக்கு மட்டும் 100 ருபீஸ் ஆமாம், ஓகேங்களா? அப்போது அதனால தான் ஒரு தலை வாங்கிட்டு வந்தேன். இப்போ இந்த மாதிரி நமக்கு அந்த மீனெல்லாம் வந்து நல்லா முங்கின அளவுக்கு நான் வைக்கலை, தண்ணி இந்த அளவுக்கு போதும். இப்போது நல்லா இதோட போட்டு செட்டாகி நமக்கு இது வந்து லைட்டாக வந்து மறைச்சி விட்டுக்கலாம். இனி நமக்கு நல்லா இது வந்து நல்லா கொஞ்சம் குறுகி வரட்டும். நான் ஃபஸ்ட்டு டைம் தான் இந்த ஐக்கோரோட தலை வந்து கறி வைக்கிறேன். அதனால் இது சாதாரண மீன் குழம்பை விட வித்தியாசமாக தான் வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாங்காய் போட்டு கறி வச்சுச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து அப்படி வட்ட வட்ட நல்லா செமையாக இருக்கும். ஐக்கோரா மீனை வந்து வச்சுருக்கேன், ஆனால் ஹெட்டு மட்டும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வைக்கிறேன். அப்போ நம்மளோட மீனெல்லாம் மீனோட தலையெல்லாம் வந்து வெந்து அந்த சாரெல்லாம் வந்து குறுகி வர்றதுக்குள்ளே நமக்கு இதிலேக்கு ஒரு தாளிப்பு தயாராக்கலாம். தாளிக்க தேவையான ஒரு 5 பல்லு சின்ன வெங்காயம் இப்படி ரவுண்டாக கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி பொடியாக ரவுண்டாக கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கலாம். சட்டி காஞ்சதுமே ஆயில் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் காஞ்சாச்சு. நமக்கு கொத்தி அரிஞ்சு வச்சிருக்குன்னா சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். கூட நமக்கு 2 தண்டு கறிவேப்பிலையும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி டீப் ஃப்ரை ஆகும்போது ஒரு லைட்டாக கால் ஸ்பூனிலும் குறைவாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இனி நமக்கு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நமக்கு இந்த தாளித்த தாளிப்பு இது கூட ஆட் பண்ணலாம். இப்போ லாஸ்ட்டு இது கூட ஒரு நுள்ளு நம்ம வெந்தயம் வந்து தாளிக்கலை, அதனால் ஒரு நுள்ளு வெந்தயத்தூள், வெந்தயம் பொடிச்ச பவுட்ரு இது கூட போட்டுக்கலாம். இனி நமக்கு இதை ஒன்று சுட்டிச்சு விடலாம். இந்த மாதிரி சுட்டிச்சு விடலாம். அப்போது நம்மளோட ஐக்கோராவோட கறி ரெடி ஆயிடுச்சு. அப்போ இதே போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லோரும் சமைச்சு பாருங்கள். அப்போது பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.